உங்க வீட்டில் பூனை வளர்த்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்க்காதீங்க. அப்படி பார்த்ததுக்கப்புறம் பூனை வளர்க்கவே பயப்படுவீங்க. தாரிணி அப்படிங்கிற பொண்ணு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரா. அப்படி வரும்போது அவ வீட்டு வாசல்ல ஒரு பூனைக்குட்டி இருக்குது. அதை பார்க்க ரொம்ப பசியில இருக்கிற மாதிரி தெரிஞ்சனால அதை தூக்கிட்டு போய் சாப்பாடு போடுறா. அது நல்லா சாப்பிட்டுது. சாப்பிட்டதும் அதை வெளில விட மனசு இல்லாம நம்மளே வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறா. அன்னைக்கு நைட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது பூனைக்குட்டி அலற சவுண்ட் தாரணிக்கு கேக்குது. கண்ணை முழிச்சிட்றா. சவுண்ட் எங்க இருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு போய் பாக்குறா. அப்ப அந்த பூனைக்குட்டி சவுண்ட் வீட்டுக்கு வெளில கேக்குது. விண்டோ வழியா பாக்குறா. ரோட்டுக்கு நடுவுல அந்த பூனைக்குட்டி நிக்குது. அப்ப ஒரு கருப்பு உருவம் வந்து அந்த பூனைக்குட்டியை தூக்கி வாயில போட்டு முழுங்குது. அப்படி முழுங்குனதும் அந்த உருவம் தாரிணி மாறி மாறி போயிட்டு உடனே தாரணியை பார்த்து கொல்றதுக்காக ஓடி வருது. தாரணி ஓடி போய் ரூம்ல ஒளிஞ்சுக்கிட்டா. கதவை உடைச்சிட்டு அது உள்ள வந்து தாரணியை கொல்ல கிட்டக்க வருது. அப்படி வந்ததும் அது பயங்கரமா அலறி போய் மறுபடியும் பூனையாவே மாறிட்டு. என்னன்னா தாரணி கண்ணாடிக்கு கீழே தான் ஒளிஞ்சிட்டு இருந்தா. அந்த கண்ணாடியை பார்த்ததும் அது மறுபடியும் பூனையாவே மாறி போயிட்டு.